Pillayarpatti Sri Karpaga Vinayagar ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பத்து நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் தினசரி பகல் மற்றும் இரவில் உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி இரவில் மோஷிக வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், கமல வாகனம், ரிஷப வாகனம், மயில் வாகனம், குதிரை வாகனம், யானை வாகனம், பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலாவும் நடைபெறும். தினசரி காலையில் திருநாள் மண்டபத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்தார். அதில் முக்கிய நிகழ்வான ஆறாம் நாள் கடந்த சனிக்கிழமை வெள்ளி யானை வாகனத்தில் கற்பக விநாயகர் எழுந்தருளி கஜமுகனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஒன்பதாம் நாளான நேற்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் சந்தன காப்பு அலங்காரத்தில் மூலவர் கற்பக விநாயகர் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதிகாலை முதலே தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் சாறை சாறையாக வர துவங்கியுள்ளனர். பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து காலை பத்து மணிக்கு மேல் தீர்த்தவாரி உற்சவமும் மதியம் ராட்சத கொழுக்கட்டை படையலும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.